நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரேணுகா கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா ரேணுகான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ரேணுகா அக்கா எங்கடா அக்கா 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 அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஆனா எங்க பார்த்தாலும் ரேணுகா அக்காவை காணோம். ஆனா என்னாச்சு ஏதாச்சும் ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல இருக்கும் போது நம்ம தலைவன் மனோகர் அவரோட வாய் வரிசையும் கை வரிசையும் அந்த இடத்துல காட்டிட்டாருங்க. அப்படி என்ன பண்ணாரு மனோகர், எதனா தப்பா பண்ணிட்டாரடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவர் செஞ்சது நூத்துக்கு நூறு ரைட்டுன்னு சொல்ல முடியாது, நூத்துக்கு நூறு ராங்குன்னு சொல்ல முடியாது. மல்லியை பிடிச்சவங்களுக்கு இது ரைட்டு, மல்லி ரேணுகா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சவங்களுக்கு இது ராங்கு. அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, போய் ரேணுகா கிட்ட நீ இந்த வீட்டை விட்டு போயிரு, இந்த வீட்டுல இருக்காத, உன்னை எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு ஊசி குத்தி உன்னை அப்படியே ஏதோ பண்ண பாக்குறாங்க, உன் கண்ணு வாய் எல்லாத்தையும் நோண்டி எடுத்துருவாங்க, போயிரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டுறாரு. ரேணுகா ஒரு பக்கம் பயத்துல பதட்டம் ஆயிட்டு, ஏன்னா அவங்க உண்மையான ரேணுகா தான், அவங்களுக்கு மனநிலை லைட்டா பாதிக்கப்பட்டு இருக்கு. ஆனா இதை நம்ம நம்ம மனோகர் இந்த மாதிரி சொன்னதுமே தலைவி அங்க போய் ஒளிஞ்சிரு மாதிரி ஒளிஞ்சா நடிக்கிற எங்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுட்டு இருந்தாரு. ஆனா உண்மையாவே அவங்க மனநிலை பாதிக்கப்பட்ட ரேணுகா தாங்க. அந்த இடத்துல இருந்து யாருக்கும் தெரியாம வெளியே வந்து நைஸா டிரா ஜூட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டம், எங்கேயும் நிக்கலையே, உடனே மாதிரி ஓட்டம் ஒலிம்பிக்கில் ஓடுற மாதிரி அப்படின்ற மாதிரி ஓடின்னு இருக்காங்க. யாராலும் தடுக்க முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. Big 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 boss அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குங்க. சரி, இவ்வளோ பிரச்சனை நடந்துக்குது, இவ்வளோ பிரச்சனை ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு நடுவில் எதுக்குடா இந்த வேலை அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் அதை பேசி ஒன்றும் நடக்க போறதில்ல. நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லுங்க. அதுக்கேற்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் நடந்துன்னு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம தலைவன் விஜய் இருக்காருல்ல, ரேணுகாவை எங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. உடனே மல்லி போய் பார்த்து ரேணுகாவை காணோம். ஐயோ ரேணுகா ரேணுகான்னு சொல்லிட்டு பதப்பட்ட பதட்ட பதட்ட பதட்டன்னு அடிச்சிடாரு ஒரு பக்கம். ஐயோ ரேணுகாவை ஏதோ பண்ணிட்டீங்க, நான் உங்களை நம்பினதே தப்பா போச்சு, உங்களை நம்பிக்க கூடாது, என் மேலதான் தப்பு, என் ரேணுகாவை நான் தான் பார்த்துன்னு வந்துக்கணும், கண்ணும் கருத்துமா பார்த்துன்னு வந்துக்கணும், இப்படி உங்களை நம்பி கோட்டை விட்டுட்டனே விட்டுட்டனே அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாரு. ஐயோ தலைவா இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். இருந்தாலும் நான் ஓவரா பண்றேன்னா நான் எல்லாமே கரெக்டாக தான் பண்றேன், எந்த ஒரு ஓவர் இல்லை ஆக்ஷன் இல்லை, எல்லாமே நான் கரெக்டாக தானே கேட்டுன்னு இருக்கேன். இப்போ ரேணுகாவுக்கு மட்டும் எதனாச்சும் ஒன்றும் பண்ண முடியாது, நான் போய் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புல்லட்டை எடுத்துன்னு நான் ரெடி தான் வர்றவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் கிளம்பிட்டாரு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் தேடி தேடி பாப்போமான்னு தேடின்னு இருக்காங்க. திடீர்னு ரேணுகா அக்கா அவங்க போறத பாக்குறாங்க. ரேணுகாக்கா நில்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே ரேணுகா அதை பார்த்துட்டு திரும்பி பார்த்துட்டே ஓடுறாங்க. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன அந்த மாதிரி ஒரு பக்கம் ஓட்டம், நிக்கவே இல்லையா எங்கேயும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுற போது திடீர்னு ஒரு கார் கார் வந்து லபுக்குன்னு ஒரு அடி, டுபுக்குன்னு மண்டை அப்படியே சும்மா தெறிக்குது, மண்டை பொழக்குது.
தெரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் நடந்துருச்சுங்க. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போறாங்க. நம்ம மல்லிக்கு அப்படியே சும்மா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம கை காலெல்லாம் நடுங்குது, ஒரு பக்கம் உதறுது. ஐயோ இதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதா சாமி, எதுக்குடா அந்த வேலை நம்மளுக்கு, வாயை மூடின்னு சைலண்டா இருந்தா இது எனக்கு தேவையா, அதை விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு நானே ஒரு யோசனையை உருவாக்குறேன்ட்டு நானே லாஸ்ட்ல என் தலையில மண்ணள்ளி போட்டு நின்னே, கடவுளே இதுக்கு ஒரு முடிவே இல்லையாப்பா, இதுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வேண்டின்னு இருக்காங்க. அனைத்துக்கும் தீர்வுண்டு மகனே, எதுக்கும் கவலைப்படாதே அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. நம்ம ரேணுகா உயிர் பொழைப்பாங்களா இல்ல அவங்களுக்கு மண்டையில அடிபட்டதுனால சுயநினைவே திரும்புமா, அப்படி என்ன நடக்க போது, அந்த கார்காரன் நிறுத்தினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கார்காரன் நிறுத்தலைங்க. ரேணுகாவோட தப்பு தான் இருந்தாலும் கார்காரன் நிறுத்திட்டு கொஞ்சம் தகவல் விசாரிச்சுக்கலாம், அவனுக்கு என்ன பயமோ பதட்டமோ ஒரு பக்கம் எடுக்கிறான் பாரு காரை முறுக்கின்னு ஒரே ஓட்டம் நிக்க வேலையே. ஏன்னா போகல, வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை போல, அதனால சர்ருன்னு போயிட்டாப்ல. உடனே அந்த இடத்துக்கு விஜயம் வந்துடுறாரு. ஐயோ ரேணுகா எனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வந்தது போனது நடந்ததெல்லாம் சொல்லி உடனே பார்க்கணுமே ஆம்புலன்ஸ் வர வச்சு ஆம்புலன்ஸ்ல ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, போயிட்டாங்க, சேர்ந்துடுறாங்க. உடனே பார்க்கணுமே டாக்டர் எல்லாம் வந்து இது ஆக்சிடென்டா மர்டரா என்ன தெளிவா சொல்லுங்க பார்க்கலாம், எப்படி நடந்துச்சு எங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நோங்கி நோங்க சார் அதுக்குள்ள அவங்க பாடையில போயிருவாங்க சார், கொஞ்சம் பாருங்க சார், நல்லா பொறுமையா பேசலாம் சார், இந்த இடத்த விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம இலக்கியம் சொல்ல, சரி ஓகே உங்க மேல இருக்கிற நம்பிக்கைலாம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்றபடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நல்லபடியா தான் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி இருக்கு. நல்லபடியா நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லுங்க, அதனால நல்லதே நடப்போம் நல்லதே நினைக்கும் நடக்கும். அதனால போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் அதை பத்தி பேசி ஒன்றும் நடக்க போதில்லை. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிச்சாகணும். இப்ப அடுத்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களாடா, நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் ரேணுகாவுக்கு இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சது ஷாக் ஆயிடுறாரு. இந்த என் பொண்ணு உயிரோட இருக்கா, அவளுக்கு இந்த மாதிரி நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பக்கு பக்க பக்கு பக்கு திக்கு திக்கு திக்குன்னு இருக்கிற ஒரு பக்கம், ஐயோ இதுக்கு மேல இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாதரா வேலைக்கு ஆகாத, டக்குன்னு உண்மையை கண்டுபிடிக்கணும் வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. உண்மையை கண்டுபிடிப்பாங்களா வேலையை முடிப்பாங்களா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் பயத்தோடையும் பதட்டத்தோடையும் நம்ம மல்லி சீரியல் அப்படியே சும்மா சிக்கு புக்கு ரயிலே அப்படின்னு சொல்லிட்டு ரன் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.